புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் பொங்கல் பண்டிகை காலங்களில் மலர் கண்காட்சி மற்றும் கார்னிவல் திருவிழா விழாவை நடத்துவதை கண்டித்து இந்து முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையம் அருகே இந்து முன்னணி மாவட்ட தலைவர் கணேஷ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பாஜக உள்ளிட்ட இந்து அமைப்பினர் கலந்து கொண்டு கார்னிவல் திருவிழா பொங்கல் பண்டிகை காலங்களில் நடத்துவதை கண்டித்தும் கார்னிவல் திருவிழாவை வேறு நாட்களுக்கு மாற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகை காலங்களில் கார்னிவல் திருவிழா என்ற பெயரில் பல கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்துவதால் மக்கள் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதை மறந்து கார்னிவல் கொண்டாட்டத்தில் கவனம் செலுத்தும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
பொதுவாக தமிழர் பண்பாடு என்னவோ பாரம்பரியமாக நடத்திட்டு வருது. பொங்கல், மாட்டுப்பொங்கல், கன்னி பொங்கல்னு அந்த மூணு நாளும் திருவிழா வீட்டில் கொண்டாடுவாங்க, தெருவில் கொண்டாடுவாங்க. இவங்க கார்னிவல்ங்கிற பேரில் வெளியூர்லேருந்து நடிகையெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு அந்த கன்னி பொங்கல் அன்னைக்கு நார்மலாக ஒரு பீச்சுக்கு கூட்டம் வரும். அந்த கூட்டம் இல்லாமல் இந்த நடிகை நடிகை பார்க்க இசை கச்சேரின்னு சொல்லிட்டு கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால, க்ரௌடு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஆளுங்க நம்ம பொங்கல் கொண்டாடுறதே மறந்துடுறாங்க.